எல்லாருக்கும் வணக்கம். இந்த சீஃப் கெஸ்ட் சொல்லி கூப்பிட்ற பில்டப் வந்து எனக்கு கொஞ்சம் ஓவராக இருக்குது. சும்மாவே கூப்பிட்டுருந்தா வந்திருப்பேன். ஏன்னா ஆஸ் அ ஃபேமிலி மெம்பர், ஒரு ஃபேமிலி ஆஸ் அ மெம்பர்ஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணோம். ஸோ என்னோடய ஃபுல் சப்போர்ட் வந்து அப்பாவுக்கு, தம்பிக்கு கண்டிப்பாக இருக்கும். குப்பன் படம் ஆடியோ லான்ச் இன்னைக்கு. அஹ், இசை சார், ஆல் the best. நல்லா பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக நல்லா வரும். And to the entire team of Kuppan, I wish you all the best. அப்புறம் இன்னொரு விஷயம், அப்பா வந்து ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு சொல்கிறாரு. ஹீரோக்கு அடுத்த கதை, ஹீரோக்கு பிடிக்கணும், அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு சிம்பிள் கதை. நான் ஒன்றும் எதுவும் ஹீரோ இல்லை. ஒரு கதை where I can perform, that's all I want. பெருசாக இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் கமர்ஷியல் எதுவுமே இல்லை. சிம்பிள் கதை ஆஹ் இருந்தாலே போதும். Thank you so much.
Sorry. இந்த படத்தில் நடித்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா டெபியூ மூவியே வந்து இவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர் டைரக்ஷனில் நடித்தது வந்து I am very lucky and I feel very very thankful. Thank you Charanraj sir, thank you Suresh sir for giving me this opportunity. இந்த படத்தில் வந்து நான் எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டேன். சரண்ராஜ் சார் வந்து ஆக்டிங்கும் பண்ணிகிட்டு இருந்தார், டைரக்ஷனும் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கூட நடித்ததில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம். நான், தேவ், ஆதி, பிரியா எல்லாருமே. அந்த செட்டுக்கு போன அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஒரு கிட்ஸ் மாதிரி, சரண்ராஜ் சாரோட கிட்ஸ் மாதிரி. அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவார். ஃப்ரெஷ்ஷாக போவோம். அவர் தான் லிட்டரலி எங்களை மோல்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். சுரேஷ் சாரும் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you so much Suresh sir. உங்களால் தான் என்னால் நிறைய பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆதியும் வந்து நிறையா, எப்படி சொல்கிறது, அவருக்கு தமிழே தெரியாது, இருந்தாலும் ஒரு அவர் அடி நடிக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எப்படி தமிழே நடிக்காமல் ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரு, கொஞ்சம் கூட அந்த நர்வஸ்னஸ்ஸே தெரியலையேன்னு சொல்லி எனக்கு பார்க்கவே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி தேவும் அவர் நடித்ததை வந்து பார்த்துட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரியல. Thank you so much for giving me this opportunity everyone. Thank you so much இன்றைக்கி வந்ததுக்கு. படம் வந்தோடனே எல்லோரும் போய் தேட்டரில் பார்த்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.
Thank you Sushmita. Please and please எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டு போங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ என்ன பேச போறேன்னு யோசிச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்காரு. நான் கொஞ்சம் பிளண்டா சொல்லிடுவேன் சில வார்த்தை, யோசிக்காம அப்படியே சொன்னதுக்கு அப்புறம் யோசிப்பேன். அதான் கொஞ்சம் பயம் தெரியுது. குப்பன் இந்த டீமோட பார்ட்டாக இருக்கிறதே நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக சொல்லுவேன். ஏன்னா நான் சும்மா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அப்படியே வந்தேன். அப்போது அப்பாவும் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஸ்கிரிப்ட் போயிட்டு இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இவர் உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து செவரை பார்த்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்தார். நான் அப்போ நடுவில் கிராஸ் பண்ணேன். கிராஸ் பண்ண உடனே அந்த ஃபோக்கஸ் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, என்னைய பார்த்துட்டு இருந்தார். அவர் அது பார்த்துட்டு யோசிச்சோடனே நான் யோசிச்சேன், ஐயோ ஏதோ தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா அவர் ஏதோ தப்பு பண்ணாதான் அப்படி பார்ப்பாரு, இல்லைன்னா ஏதோ சீரியஸ் வந்து அப்படி பார்ப்பாரு. சரி என்னன்னு சொல்லி என்கிட்ட வந்து நாளைக்கு ஆஃபீஸ் வந்துருங்க. சரி ஓகே. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போனோம். சுரேஷ் சார் இருந்தார். எல்லாரும் உட்காந்து உடனே ஓகே ஆச்சு. படம் செம்ம ஸ்பீடாக முடிஞ்சுது. அந்த ஸ்பீடை பிடிக்க முடியாது ஆக்சுவலாக. பட் ரொம்ப நல்ல experience. The whole Kuppan team ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாரும் வெரி வெல்கமிங், வெரி சப்போர்ட்டிவ். இப்படி ஒரு நியூ கமரை இது பண்ணுற மாதிரி யாரும் ட்ரீட் பண்ணல. Specially Suresh sir full time சப்போர்ட்டாக கூடவே இருந்தார். ஆல் the assistants எல்லாரும். ஃபைட் மாஸ்டர் சார், அவர் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் சார் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கொஞ்சம் டாலரேட் பண்ணுங்க. பட் தேங்க்ஃபுல்லி ஃபுல் டே பேஷன்ஸோட என்னோட தப்பெல்லாம் சைடில் வச்சுட்டு ரொம்ப நல்லபடியாக சீன் முடிச்சிட்டோம். I hope எல்லாரும் பார்த்து உங்களுக்கு படம் பிடிக்கும்னு. அண்ட் ஆல்சோ I hope என்னை இந்த இண்டஸ்ட்ரியில் welcome பண்ணுவீங்கன்னு. Thank you so much.
நன்றி. அடுத்ததாக கன்னட மூவி ப்ரொடியூசர் அஸ்வத்.
பெரிய ஆளுன்னா இது சினிமா வந்து ஒரு குடும்பம் தான். குடும்பத்தை பெரிய ஆளுன்னா நம்ம சரண் சார் தான். இப்போ இல்லை, எப்பவுமே பெரிய ஆளு, நம்ம வீட்டில் பெரிய ஆளுன்னா நம்ம சரண் சார் தான். அப்சபிள் நான் சொன்னது என்னன்னா, கன்னடத்தில் பேசுனா ரொம்ப போ- ரொம்ப பேசுவேன். ஒரு ஒரு இல்லை ரெண்டு வாரம் பேசுவேன். ஏன்னா அரசியல்வாதி வர ராஜகீயத்தில் இருக்கும், அப்புறம் சோஷியலில் இருக்குது, ஒரு அக்ரிகல்ச்சரலில் இருக்குது. ஏன் என்ன வேலை பண்ண ஆகாது அந்த தான் பண்ணுவேன். புதுசு ஏன் வந்தேன்னா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆதிராம். ஸோ தமிழ் எப்படி தெரியாமல் சாங் பாடினான்னு கேட்குறாங்க. பாடுறதுக்கு மொழி இம்பார்ட்டன்ட் கிடையாது. எந்த மொழியில வேணாலும் பாடலாம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ப்ராக்டிஸ் பண்ணி பாடினேன். டைலாக்ஸ் கூட அப்படிதான், நான் ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்ணேன். ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்கிறாங்களே. என்னோட தமிழ் கொஞ்சம் கம்மி, எனக்கு அவ்வளோ நல்லா வராது. So please forgive me if I speak any mistakes in Tamil. So I played the role of hero's friend in this movie, Kuppan. So இந்த படத்தில் ஹீரோக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், அது நான் தான். சின்ன வயசுலேருந்து அங்கேயே குப்பத்தில் வளர்த்து, we grown up together basically, and it's a wonderful experience because it's like a different world. I don't know how this uh, fishermen will live like in the world of fishermen and stuff like that, but it's been uh, a wonderful experience exploring that world of Kuppam and uh, the fishermen, the boys and all. You know, we used to play along, we used to speak a lot about fishing and stuff. So uh, yeah, that's a wonderful thing. So the opportunity, Charan Raj sir gave me this opportunity to work in Tamil cinema. I don't speak Tamil, I'm a Telugu guy. Only for the purpose of this film, I came to Chennai and I, I worked for this film and I went back to Andhra. Even today, for the sake of this audio function, I came to Chennai. So it's like a miracle. I don't know how I end up here, but I'm glad I did. And I'm looking forward to work more in Tamil cinema. And uh, I hope I'll get opportunities and chances. And I promise I work hard in order to get those chances. And uh, yeah, thank you for giving me this opportunity. And to all the media people and the elders who came here to bless us, thank you so much. Your support gives us so much strength. And uh, yeah, thank you for giving me this opportunity. Thank you.